சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நம்ம சேலம் கல்யாண டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஓ அப்படியா? கூப்பிட்ருவோம் ராஜேஷ், கூப்பிட்ருவோம். எந்த ஊருன்னு தான் நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேனே. ஃபுல் நேமே நதியாதாம்மா. எம்எஸ் என்ன என்ன ஆச்சு? மெம்பர்ஷிப்பை காணோம் எம்எஸ்ஸு. நானா மானாமதுரை ராஜேஷு. மெம்பர்ஷிப் லைவ் எப்போ ஜாயின் பண்ணோன்னே வருவேம்மா. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன ஒர்க்கு? வீட்டில் சமையல் பண்ணுற ஒர்க்கு. கமெண்டில் கால் பண்ணுறது கால் பண்ணாததை பற்றியெல்லாம் பேசக்கூடாது. அக்கா டைமண்ட் இருக்க மெம்பர்ஷிப்பு முதல் ஜாயின் பண்ணுங்கய்யா. வாய்ப்பு இருக்கா நம்ம ஜாயின் பண்ணு. நடிகர் நதியாவா பூவை பூச்சூடவாவா? இன்ஸ்டாகிராம் எப்போ வருவீங்க? வருவேன் வருவேன் அஜித் அண்ணா. முதல் வந்து மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணட்டும். மெம்பர்ஷிப்பில் என்ன கிடைக்கும்? ஜாயின் பண்ணிட்டு வந்து அங்கே வந்து பாருங்கள். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வரும் கோல்டும் தான் போட்டு வச்சுருக்கேன், உங்களுக்கே தெரியுமே. நான் இலங்கை. அப்படியா? சாப்பிட்டாச்சுமா சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ரிப்ளை பண்ணிடுறேன். Hi Naveen, hi Palani, hi Santoor. பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு டைம் என்னுடைய லைவுக்கு வரதை நான் நம்பணும். நம்பிட்டேன். இன்ஸ்டா வருவீங்களா இல்லையா? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க, வரேன். எதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க உதயகுமார்? ஜாயின் பண்ணால் க்ரீன் கலரில் இருக்கும். Thank you Yogesh. Hi Vijay, hi. Instagram I D beauty ரெண்டாயிரத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு. என்னாச்சு, கமெண்ட்டை காணோம்.